நைட் ஆக்சுவலாக 2 பேராக புக் பண்ணோம், ஒருத்தர் வரவே இல்லை. இருந்தால் நம்ம ஒண்டி எப்படா போகிறது, இவ்வளோ தூரம் லாங்குவேஜ் தெரியாதுல யோசித்தேன். ஆனால் அதெல்லாம் பார்த்தா வேலையே ஆகாது. வந்தேன், 10ஆம் தேதி வந்துட்டேன், தங்கினேன், 11ஆம் தேதி தங்கிட்டு 12ஆம் தேதி தரிசனம் பார்த்துட்டேன். அந்த மாதிரி நமக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணால் போகலாம். ஆனால் லாங்குவேஜ் பெரிய இஷ்யூவாக தான் இருக்குது. ஆனால் 2 பேரும் வந்தால் சமாளிச்சிடலாம். லாங்குவேஜ் தெரியல. ஆனால் ஒரு ஆளாக வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். அதையும் எப்படியோட கொஞ்சம் சமாளிச்சிட்டேன். அதனால் இந்த வீடியோ முக்கியமான எதுன்னு சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து பேக்கேஜில் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் இதே வந்து 3 டயர் பேக்கேஜில் 10 நாள் ஆகுது, மினிமம் 10 நாள் ஆகுது ட்ரெயினில் வரத்துக்கு. அதுக்கே பார்த்தீங்கன்னா 17,000, 18,000, 30,000லாம் கேட்டிருக்காங்க. பதினாமே என்னோடய செலவு மொத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ரொம்ப பெருசாக அளவெல்லாம் ரொம்ப கம்மியில் தான் வந்திருக்கு. அதையும் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிடுறேன், இருங்க.
ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்த போகிறது சென்னையிலேருந்து ஸ்ரீநகருக்கும், ஜம்முலேருந்து சென்னைக்கும், அதுக்கு ஸ்ரீநகர்லேருந்து கட்ரா வரைக்கும், வைஷ்ணவ தேவி தரிசிக்கிறது வரைக்கும் எல்லா ட்ரெயின் டிக்கெட்டும் 28 நாளுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு கம்மியான எனக்கு இது ஏர்போர்ட்டில் ப்ரைஸ் எனக்கு புக் பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் போட்டிருக்க ப்ரைஸ் லிஸ்ட்டை தெளிவாக பார்த்துங்க. இதுதான் எனக்கு வந்து 23,571 ரூபா வந்தது. இது அரௌண்ட், அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக 25,000 வச்சுக்கலாம். எதுக்காக நாங்கள் டென்ட்டு சில சுத்தண்ணிக்கு ஒரு 50 ரூபா கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நான் யாத்திரை அமர்நாத் நடந்து போகும்போது என்னோடய லக்கேஜ் ஒரு கடையில் கொடுக்கும்போது ஒரு 100 ரூபா கொடுத்துருப்பேன். அதே மாதிரி அந்த யாத்ரா போகும்போதெல்லாம் லெமன் ஜூஸு, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சது அதெல்லாம் வந்து இதில் கணக்கில் சேர்த்துருக்க மாட்டேன். 23,500ன்றது இன்னொரு 26ஆக கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக 26 தாண்டி வந்திருக்காது. ஏன்னா வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போயிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அங்கேயும் சில கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்ருப்பேன், லெமன் சோடா சாப்பிட்ருப்பேன், ஃபுட் மசாஜெலாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் பண்ணேன். ஸோ அந்த இதெல்லாம் நான் துல்லியமாக அதில் எழுதலை. இதில் எனக்கு கவனத்துக்கு தெரிஞ்சதை மட்டும் டீட்டெயிலாக எழுதிட்டேன். நீங்கள் இதுலேருந்து 26,000 ரூபாய் எனக்கான செலவு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான்.